Hi, welcome back to Vasanth Keerthu channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு vlog தாங்க பார்க்க போறோம். ஸோ அது என்ன vlog அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நாம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூர் எதுக்கு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு இன்னைக்கு Award கொடுக்குறாங்க. ஸோ அந்த Award ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம இப்போ போக போறோம். ஸோ வாங்க, நீங்களும் எங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணலாம்.
நம்ம என்ன கேட்டகரிக்கு Award வாங்க போகிறோம் அப்படின்னா, best YouTube content creator of the year அப்படின்ற Award தான். ரொம்பவே ஹாப்பிங்க. எனக்கு பிடிச்ச ஃபீல்டில் வந்துட்டு நிறைய பேர் எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த Award எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆசையாக நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி போனோம். இதில் வந்து வசந்தோட ஹெல்ப்பு, அவனோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காதுங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட்.
நாங்க நேரமாவே கிளம்பிட்டோம். ஸோ அதனால டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நந்தா காலேஜ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல தான் வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வண்டி பார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் அந்த ஹோட்டல். சூப்பரா இருந்துச்சுங்க. ரேட்டும் ரொம்பவே அஃபர்டபுளா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு தான் நாங்க கிளம்பிட்டோம். ஸோ நாங்க வீட்ல இருந்து கிளம்பும் போதே பக்கத்துல இருக்க என்னுடைய ஃபேவரட் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு தான் வந்தோம். அடுத்து பாத்தீங்கன்னா வர வழியில தான் என்னுடைய குலதெய்வ கோயில் இருக்கு, என் அம்மா வீட்டு கோயில், குலதெய்வ கோயில். ஸோ அங்க போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, போயிட்டு விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு திருப்பி அங்கிருந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். ஸோ இந்த கோவில் நீங்க யாராச்சும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால கோவிலுக்கு போயிட்டு அப்படியே விளக்கெல்லாம் பத்த வச்சுட்டு சாமி கும்பிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 7 ஓ கிளாக் வீட்டில இருந்து கிளம்பணும். ஆனா இப்போ வந்து 11 ஓ கிளாக் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு கோயில்ல தான் இருக்க போறோம். இந்த கோயில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நான் அடுத்தடுத்து உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டு கோயிலுக்கு போயிருக்கோம், அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இது தொடர்ந்து நீங்க கண்டினியூவா பாருங்க, அப்பதான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த கோவில் ஏன் எங்களுடைய ஃபேவரட் அப்படின்னா, நாங்க வந்து மேரேஜ்க்கு முன்னாடி, அதாவது லவ் பண்றதுக்கு முன்னாடி நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்போது இந்த கோவிலுக்கு ஒரு ஃப்ரெண்ட் கேங்கா நாங்க வந்து இந்த கோவிலுக்கு வந்தோம். ஸோ அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா வசந்த் வேண்டி இருக்கான், இப்ப ஃப்ரெண்ட்ஸா வந்திருக்கோம், நெக்ஸ்ட் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இருந்திருக்கான். ஸோ அது லக்கிலி நடந்துட்டதுனால 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்க இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நான் எங்களுக்கு எங்க Award கொடுக்குறாங்களோ அந்த பிளேஸ்க்கு வந்துட்டோம். கோ இந்தியா ஆடிட்டோரியம் தேர்ட் ஃப்ளோர் தான் நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்க வந்து ஸ்பாட்டுக்கு நாங்க நேரமாவே வந்துட்டோம். 2:30க்கு வந்து உள்ள இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க 2 ஓ கிளாக்கே நாங்க வந்து ரீச் ஆயிட்டோம். இங்க Award வாங்க போறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ்ல வந்து நாங்க லஞ்ச் சாப்பிடவே இல்லை, ஸ்கிப் பண்ணிட்டு டைரக்டா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் டைம்க்கு. அங்க வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரா அப்பதான் வர ஆரம்பிச்சாங்க. இதுதாங்க நமக்கு கொடுக்கக்கூடிய வாகை விருதுகள் அப்படின்றது. இந்த வாகை விருதுகள் நீங்கள்ல யாராச்சும் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த Award ஃபங்க்ஷனுடைய சீஃப் கெஸ்ட் யாரு அப்படின்னு சொன்னா அனுமோகன் சார் தான். அவரு தான் எங்க எல்லாருக்குமே வந்து இந்த Award கொடுத்தாங்க.
என்ன கேட்டகரிக்கு அப்படின்னா best YouTube content creator of the year அப்படின்ற Award வந்து நமக்கு கொடுத்திருந்தாங்க. எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரியான Award ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால எனக்கு ரொம்பவே நர்வஸா இருந்துச்சு. சார் வந்துட்டாங்க. ஸோ ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவர் வந்து நல்ல மோட்டிவேஷனா வந்து ஸ்பீச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நீங்களும் கேளுங்க.
இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அதுல என்னன்னா சாதனையாளர்கள். ஒரு மனிதனுக்குன்னு ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு தனித்திறமை உண்டு. அந்த திறமையை வளர்த்து கொண்டு அந்த திறமையினால முன்னுக்கு வந்து சாதனை படைப்பவர்கள் உண்மையிலேயே சாதனையாளர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இன்னைக்கு விருதுகள் வந்து கொடுக்குறாங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். வாழ்க்கையுடைய தத்துவமே வாழ்க்கையில தான் அடங்கியிருக்கும். இந்த வாழ்க்கைங்கிற வார்த்தையை எடுத்து பார்த்தீங்கன்னா, இதுல சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். வாழ்க்கைங்கிற வார்த்தையில நாலு எழுத்து இருக்கு. வா, இல், இருக்கை, நான்கு எழுத்து. இந்த வாழ்க்கைங்கிற வார்த்தையிலேயே வாழ்க்கை அடங்கியிருக்கும். முதல் எழுத்து இலக்கணப்படுத்த முதல் எழுத்து வா. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்தது இவ்வு ஆவும். இந்த உலகத்துக்கு வா, உயிரோடு உடலோடு இந்த உலகத்துக்கு வா. இரண்டாவது எழுத்து இல். அந்த இல்லுங்கிறது மெய் எழுத்து. வா, இந்த உடலோடு வாழ், மெய்யோடு வாழ், உண்மையாக வாழணும். அந்த இல்லனாவை எடுத்துட்டு படிச்சு பாருங்க. வா.
இதுதாங்க எங்களுக்கு கொடுத்த அந்த Award, medal and certificate. எங்களுக்கு வந்து அவர் வந்து கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து நானும் வசந்த் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து வசந்தியும் ஸ்டேஜ்க்கு கூப்பிட்டுருந்தேன். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாங்க இதை வாங்கினோம். அதனால வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ண முடியாம போயிடுச்சு. அந்த சார் வந்து எங்ககிட்ட ஒரு 2 மினிட்ஸ் அந்த ஸ்டேஜ்லயே பேசினாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே பிளெஸிங்கா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்க அடுத்து பாத்தீங்கன்னா ஃபன் மால் தான் போனோம். அங்க போயிட்டு ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா போச்சு இந்த நாள். பாய், நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.